காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போது பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சுல்ல, அவனுங்க இந்த செல்ஃபோன்லாம் கொடுக்காம இதை மாதிரி கொஞ்சம் டைவர்ட் பண்ணலாம். இந்த கேம் வந்து பாருங்களேன், அது பேர்னா tambola அப்படின்னு போட்டு இது ஒரு ட்ரேட் மாதிரி இருக்குங்க. இது என்ன நம்பர்மா இது? ஏன்னா எனக்கு தெரியாது, இப்போ தான் பார்க்குறேன். திவா, இது என்ன நம்பரு?
இது வந்து 1 to 90 வந்து நம்பர்ஸ் இதில் இருக்கும்.
இதில் இருக்க மாதிரி இந்த நம்பர்ஸ்.
ஸோ ஆமாம், இதில் வந்து இந்த போர்டு மாதிரி இதுதான் போர்டு, இதுதான் போர்டு.
ம், ஓகே.
ஓகேவா? இது வந்து நம்பர்ஸு, இது வந்து டிக்கெட்ஸ்.
ம் ம்
இதில் வந்து ஒரு 120 இல்லை 200 டிக்கெட்ஸ் கிட்டே இருக்கும் இதில்.
ம் ம் ம்
ஸோ வந்து நம்ம என்ன பண்ணலாம், பசங்கன்னா வந்து ஃப்ரீயாகவே விளாட்லாம். மற்றவங்க ஒரு கும்பலாக இருக்கும், ஒரு ஃபேமிலியில் இருக்கும், ஒரு 10-15 பேர் இருக்குன்னா 10 ரூபா ஒரு டிக்கெட் சொல்லி விற்கலாம்.
ஒரு 5-6 பேர். ம்,
ஒன்றில் வந்து 5 டிக்கெட் இருக்கும்.
ஓகே. ம்
ஸோ ஓகேவா? 5-6 டிக்கெட் இருக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு டிக்கெட்லேயும் வந்து நம்ம வந்து வாங்கிக்கணும். 10 ரூபா கொடுத்து ஒரு வாங்கிக்கணும். நம்ம எத்தனை டிக்கெட் வேணால் வாங்கிக்கலாம், 3 கூட வாங்கிக்கலாம்.
ம் ம்
3 டிக்கெட் கூட வாங்கிட்டு ஒருத்தவங்க ஜட்ஜாக இருப்பாங்க இதுக்கு, மற்றவங்க எல்லோரும் வந்து கண்டஸ்டன்ஸ்.
ஓகே. ம், சரி சரி. ம்
ஸோ ஒருத்தவங்க டிக்கெட்லாம் வாங்கிட்டு ஒரு பென் அவங்க கையில் பெண்ணோ பென்சிலோ ஏதோ ஒன்று கொடுத்துக்கணும்.
ம்
இப்போ வந்து ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்க, இது ஒரு டேபிள் மேலே வச்சுக்கிட்டு இப்போ ஒரு நம்பர் எடுப்பாங்க.
ம் கண்ணை மூடிட்டு.
அவங்க வந்து கண்ணை மூடிட்டு தான் நம்பர் எடுப்பாங்க, யாருக்கும் வந்து ஃபேவர் பண்ணக்கூடாது.
ஆமாம்.
ஸோ வந்து ஒரு நம்பர் எடுப்பாங்க.
ம், 83.
ஸோ வந்து நம்பர் வந்து 83.
ம்,
இந்த 83 வந்து இங்கே வந்து கரெக்டாக உங்கள் போர்டில் வச்சுருவாங்க.
ஓகே.
83 சொன்னோடனே நம்ம எங்கன்னா அந்த பேப்பரில் டிக்கெட்டில் வந்து 83 இருக்கான்னு செக் பண்ணணும்.
இது
இப்போ சப்போஸ் 3 டிக்கெட் வாங்கியிருந்தால் 3லும் செக் பண்ணணும்.
ஆமாம். ம் ம்
83 இருந்தால் ஒரு பெண்ணோட பென்சில் டிக் பண்ணிக்கணும், டிக்கோ ஒரு கோடோ போட்டு அதுக்கு இது பண்ணிக்கணும்.
ம் ஆமாம்.
அது மாதிரி ஒவ்வொரு நம்பரும் கூப்பிடுவாங்க.
ம்,
ஓகே, ஒரு ஷீட்டில் வந்து 15 நம்பர் இருக்கும். இதில் ஒரு டோக்கனில் 15 நம்பர் இருக்கும்.
ஓகே. ம், ஆமாம்.
ஸோ வந்து இதில் வந்து 1 to 90 numbers வந்து இதில் இருக்கும்.
ஓகே.
ஸோ வந்து 15லேருந்து 20 நம்பர் கூப்பிட்டு நம்ம யார் வந்து 15 நம்பர் டிக் ஆகிடுச்சோ, ஃபஸ்ட்டு டிக்கெட் வின் ஆயிடுச்சோ ஹவுசின்னு சொல்லணும், இல்லை தம்போலான்னு சொல்லணும்.
ம், ஓகே. ஓஹோ ஓஹோ, tambola.
தம்போலம்னு சொல்லிட்டு அவங்க வின்னு.
இதுதான் tambola.
இதுதான் தம்போலம்னு சொல்லிட்டு அவங்க வின்னு. எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு 15 பேர் விளாட்றாங்க, 10 ரூபா டிக்கெட்னா 150 ரூபா போகும்.
ஆமாம்.
ஸோ வந்து 60% இல்லை 50% வந்து ஃபஸ்ட்டு வின் பண்ணுறவங்களுக்கு, ஃபஸ்ட்டு 15 யார் அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
ம், ஓஹோ. ம்,
செகண்ட் வந்து 30% யார் வின் பண்ணுறாங்களோ 30% காசு அவங்களுக்கு போகும்.
ஓகே.
பேலன்ஸ் வந்து 20% வந்து தேர்ட் வின் பண்ணுறவங்களுக்கு போகும். அவ்வளோதான், கேம் முடிஞ்சிடும்.
ம், ஓகே ஓகே.
ஸோ இதுதான். இது வந்து கிட்ஸை வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக வெளில போகாமல் ஃபோன் கொடுக்காம ஒரு half an hour 1 hour game இது.
ஃபோன் கொடுக்காம. ஆமாம்
ஸோ வந்து ஃபேமிலியாக விளாட்னா ஒரு 10-15 பேர் கூட தாராளமாக ஆடலாம். இதில்
ஆமாம். இது வந்துங்க, இது சாதா கடையில் கிடைக்குது. என்ன விலை இது?
295 ஆன்லைன் 230.
295 ரூபா வருதுங்க. ஆன்லைனில் 230. ஓகேங்களா? நல்லாயிருக்கு பாருங்கள். நான் இப்போ வந்து பார்த்தேன் இங்கே.
இந்த டிக்கெட் வேணால் கூட எக்ஸ்ட்ரா வந்து காலி ஆயிடுச்சுன்னா தனியாக இது மட்டும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், இது வந்து 600 டிக்கெட்ஸ் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. இது இந்த பாக்ஸ் பின்னாடி. அதுதான் தோ காமிக்க பாருங்க. எங்கே அது? இதுலையா?
உள்ள இருக்கு.
தோட்ட ஒரே நிமிஷம், இதோ இருக்கு பாருங்கள். சரிங்களா? 600 டிக்கெட்ஸ் இருக்குது. நீங்களும் அது மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே.